மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் ஐம்பத்து ஐந்தாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தமிழ்நாடு புரொஃபஷனல் காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் ரகுநாதன் ஏற்பாட்டில் செவிப்புலன் விழிப்புணர்வு பரிசோதனை மற்றும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதனை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதேபோல காங்கிரஸ் மாநில விளையாட்டு பிரிவு ஏற்பாட்டில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி விளையாட்டு பிரிவின் தலைவர் பெரம்பூர் நிசார் தலைமையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இதையடுத்து ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து வழக்கறிஞர் கி சுகுமார் தயாரித்த அவர் பெயர் ராகுல் காந்தி எனும் ஆவணப்படம் வெளியிடப்பட்டது. பின்னர் ஆவணப்படம் திரையிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு, கிராம கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் பீட்டர் அல்போன்ஸ், மாநில துணைத் தலைவர்கள் சொர்ணா சேதுராமன், டாக்டர் கே விஜயன், கீழானூர் ராஜேந்திரன், முருகானந்தன், ராமசுகுந்தன், மாநில அமைப்பு செயலாளர் ராம்மோகன், மாநில பொதுச் செயலாளர்கள் டி செல்வம், தளபதி பாஸ்கர், தமிழ்ச்செல்வன், மாமன்ற உறுப்பினர்கள் திலகர், அமிர்த வர்ஷினி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் மதரம் மாகனி, ராயபுரம் தொகுதி பொறுப்பாளர் முகமது ஃபாரூக், ஆராய்ச்சி பிரிவின் பொதுச் செயலாளர் பிரியதர்ஷன், வழக்கறிஞர் அசரப், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் அருண் பாஸ்கர், சிந்துஜா, மருத்துவமனை மாநில தலைவர் நிர்மல் சந்த் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழ்நாட்டு மக்கள் மற்றும் தமிழ் பண்பாடு மீது தொடர்ந்து படையெடுப்பை பாஜக நடத்தி வருகிறது எனவும் தமிழ்நாட்டு வரலாற்றை இருட்டடிப்பு செய்கின்றனர் எனவும் குற்றம் சாட்டினார். திமுக கூட்டணி இந்த தலைமுறைக்கான கூட்டணி மட்டுமில்லை, அடுத்த தலைமுறைக்கான கூட்டணியாக, உறுதியான கூட்டணியாக உள்ளது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு தலைவர் ராகுல் காந்தியுடைய பிறந்த நாள். எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் ஈவன் கேக் வெட்டும் நிகழ்ச்சியை கூட தவிர்த்துவிட்டு காளிகம்பாள் கோவில், சாந்தோம் தேவாலயம், சென்னை அண்ணா சாலையில் உள்ள தர்கா வழிபாடுகள் நடத்தி இங்கே நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் பொறுப்பாளர்கள் நலத்திட்ட உதவிகள், தையல் இயந்திரம், துணிமணிகள் அனைத்தையும் வழங்கினார்கள். இது ஒரு முத்தாய்ப்பாக இவர்தான் ராகுல் காந்தி என்ற ஒரு ஆவணப்படத்தை வழக்கறிஞர் கீசு குமார் அவர்கள் ஏற்பாட்டில் இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடக்கவிருக்கின்றன. இந்த தேசத்தின் முகமாகவும் குரலாகவும் இருக்கின்ற ஒரு தலைவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு தேசமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இந்த விழாவை நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.